அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்ற நல்மொழியே உண்டு. காலம் பொன்னை விட பூமியை விட மேலானது. பிறந்து கொண்டே இருக்கும் காலத்தின் கணங்கள் வினாடிகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. அடுத்தடுத்து காலங்கள் வந்து ஓய்ந்து மறைந்து விடுகின்றன. காலத்தின் அருமை அறிந்த முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள் காலம் பொன் போன்றது என்றால் பொன்னை திரும்ப வாங்கிவிடலாம். காலம் உயிர் போன்றது, உயிர் போனால் திரும்ப பெற முடியாது. எனவே உரிய காலத்தில் செய்ய வேண்டியதை உடனே செய்ய வேண்டும். பருவத்தே பயிர் செய் என்கிறார்கள் நம் முன்னோர். உரிய பருவத்தில் உழவு செய்து நாற்று நட்டு கதிர் முற்றிய பிறகு அறுவடை செய்ய வேண்டும். அதற்குரிய ஒவ்வொரு பருவத்திலும் காலத்திலும் என்ன செய்ய வேண்டுமோ அதனை உடனடியாக செய்து முடிக்க வேண்டும். உழுகிற நாளில் ஊர் சுற்றிவிட்டு அறுக்கிற நாளில் அரிவாளை தூக்கிச் சென்றானாம் என்று காலத்தின் அருமை தெரிந்த சிற்றூர் மக்கள் இப்படி ஒரு அருமையான மணிமொழியை கூறுவார்கள். காலம் கடந்தால் கடந்ததுதான், அதனை திரும்பவும் நிச்சயம் பெற முடியாது. எனவே அதற்குரிய முறையில் காலமறிந்து உடனுக்குடன் செயல்புரிய வேண்டும். அதே சமயம் காலம் கடந்து விட்டதா, அதை பற்றியும் அதிகமாக வருத்தம் கொண்டு அதிலேயே மூழ்கி காலத்தை மேலும் வீணாக்கிவிடக் கூடாது. காலத்தின் அருமை தெரிந்து அதனை சீராக செம்மையாக பயன்படுத்தி கடமையாற்றுபவர்களுக்கு நேரம் போவதே தெரியாது. காலம் வெகு விரைவாகச் செல்வது போல தோன்றும். ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் போதாது என்று கூட அங்கலாய்த்துக் கொள்வார்கள் சிலர். அவர்கள்தான் உண்மையான உழைப்பாளர்கள். அவர்கள் கைகளில்தான் உயர்வு தென்றலாக தழுவும், தேனாக பொழியும். காலத்தை கொன்றளிக்கும் கொடிய நோய் சோம்பல். அது நம் பொன்னான காலங்களையெல்லாம் விழுங்கிவிடும். சாதனைகளை குவிக்க வேண்டிய நம்மை சோதனைக்குள்ளாக்கி வேதனைகளில் வீழ்த்துவதுதான் சோம்பல். இந்த உலகம் உருண்டு கொண்டே இருக்கிறது. கண் நேரம் கூட சுற்றுவதை செயலாற்றுவதை நிறுத்தவில்லை. அப்படி இருக்க உலகத்தில் பிறந்த நாம் மட்டும் சுறுசுறுப்பாக செயலாற்றாமல் சோம்பி திரிந்தால் வீட்டில் முடங்கித்தான் கிடக்க வேண்டும். காலத்தின் அருமை உணர்ந்த ஜான்சன் என்பவர் கூறுகிறார், மிக விரைவில் பறந்து செல்லும் காலத்தை பற்று, அது உன்னை விட்டு அகலும் போதே பயன் தரும் வண்ணம் பயன்படுத்து. வாழ்க்கையோ மிக குறுகிய கோடை காலம், அதில் மலர்ந்த மலர்தான் மனிதன். எனவே நீ காலத்தை நன்றாக பயன்படுத்து என்கிறார். உயிரிலும் மேலான காலத்தின் அருமையை உணர்ந்து வாழ்வில் உயர்வோமாக.
ஸோ காலத்தின் அருமையை உணர்ந்து அதனை வீணடிக்காது உபயோகமாக பயன்படுத்துங்கள். உழைக்க வேண்டிய வயதில் வீணாக சுற்றித் திரிந்த காலத்தை வீணாக்காதீர்கள். உழைத்து உயர்வு பெறுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.